நிலப்பிரச்சனை தொடர்பாக தன் மகனுடன் மோதியதால் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை சிறையில் இருந்தபடி மொபைல் போனில் ரவுடி நாகேந்திரன் மிரட்டியதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது என செய்திகள் வெளியாகியுள்ளன. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் Armstrong Chennai பெரம்பூரில் கடந்த 5ஆம் தேதி ரவுடி கும்பலால் கொடூரமாக கொல்லப்பட்டார். இந்த கொலை வழக்கில் 11 பேரை செம்பியம் போலீசார் கைது செய்தனர். அவர்களில் Chennai குன்றத்தூரைச் சேர்ந்த 33 வயதான ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இவர் தவிர மற்ற 10 பேரும் காவல் விசாரணை முடிந்து நேற்று பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் Armstrong கொலை வழக்கை விசாரித்து வரும் தனிப்படை போலீசாருக்கு ரவுடி நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியுள்ள தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக வெளியாகி இருக்கும் பத்திரிகை செய்திகளில் தனிப்படை போலீசார் கூறியதாக முக்கிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் Chennai வியாசர்பாடியைச் சேர்ந்த ரவுடி நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறியுள்ள தனிப்படை போலீசார் Armstrong மொபைல் போன் தொடர்புகள் குறித்து ஆய்வு செய்த போது வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரவுடி நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்பு கொண்டு பேசியது தெரிய வந்திருப்பதாக கூறியுள்ளனர். ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கட்டுமான நிறுவன அதிபர் ஜெயப்பிரகாஷை கடந்த ஆண்டு மாமூல் கேட்டு துப்பாக்கி முனையில் மிரட்டியுள்ளார். அப்போது ஜெயப்பிரகாஷுக்கு ஆதரவாக Armstrong செயல்பட்டது ரவுடி நாகேந்திரனுக்கு தெரிய வரவே மகனுடன் மோதும் ஆம்ஸ்ட்ராங்கை மொபைல் போன் வாயிலாக தொடர்பு கொண்டு மிரட்டியுள்ளார். எனவே இது குறித்து நாகேந்திரனிடம் விசாரிக்க இருப்பதாக கூறியுள்ள போலீசார் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த கூலிப்படையினருக்கு பெண் ஒருவரின் வங்கிக் கணக்கில் இருந்து 50 லட்சம் ரூபாய் வரை பரிவர்த்தனை நடந்திருப்பது குறித்தும் விசாரித்து வருவதாக தெரிவித்துள்ளனர்.
இதனையடுத்துத்தான் தற்போது வழக்கறிஞர் மலர்கொடி என்பவரையும் ஹரிகரன் என்பவரையும் கைது செய்துள்ளது காவல்துறை. இந்த பெண் வழக்கறிஞர் சில வருடங்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட ஜாம்பஜாரை சேர்ந்த பிரபல ரவுடியின் மனைவி என்று கூறப்படுகிறது. மேலும் மலர்கொடி மீது ஏற்கனவே சில குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது வெளியாகி இருக்கும் இந்த தகவல்கள் Armstrong வழக்கில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் Chennai மாநகர் முழுவதும் ரவுடிகளுக்கு எதிரான நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருக்கிறது காவல்துறை. இது தொடர்பாக Chennai மாநகர ஆணையர் Arun IPS சமீபத்தில் கொடுத்த எச்சரிக்கை அறிக்கையில் 12 காவல் மாவட்ட ஆணையாளர்களின் நேரடி மேற்பார்வையில் உதவி ஆணையாளர்கள் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்தந்த காவல் நிலைய எல்லைகளில் டிரைவ் எகைன்ஸ்ட் ரவுடி எலமெண்ட்ஸ் என்கிற பெயரில் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. 14ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் இந்த சோதனை அதிதீவிரமாக நடத்தப்பட்டதாக அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதன்படி கோடம்பாக்கம், ஆதம்பாக்கம், பழவந்தாங்கல், அண்ணா சதுக்கம், சிந்தாதிரிப்பேட்டை, கோட்டூர்புரம் உள்ளிட்ட Chennai யின் முக்கிய காவல் நிலையங்களில் ரவுடிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 81 குற்றவாளிகளை நேரடியாக தணிக்கை செய்து அதில் 77 பேர் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். இதில் நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தலைமறைவாக இருந்த ஒரு குற்றவாளியும் அடக்கம். இதுபோக 4 பேரை மட்டும் குற்றச்செயல்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்து விட்டு வந்திருக்கின்றனர். இனி Chennai காவல்துறை இதுபோன்று அடிக்கடி சோதனைகள் நடத்தி குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை கொடுத்துள்ளார் மாநகர ஆணையர் Arun IPS.